வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம ten part two fourteen and twelve எல்லாத்தையுமே ரெடி பண்றதுக்கான ஒரு இது நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கான ஸ்பெஷல் MACRO இது. இதுல என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த ரஃப்ல ஏ ஒன்ல பேஸ்ட் பண்றது பேஸ்ட் பண்ணும் போது மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் அப்படின்றது தான் கொடுக்கணும். நீங்க அங்க ஏ ரிஜிஸ்டர் தமிழ்ல ஏ ரிஜிஸ்டர்ல கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு இங்க வந்து அப்படியே கண்ட்ரோல் வி கொடுக்கக்கூடாது. இங்க ரைட் கிளிக் பண்ணி அந்த மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டு இல்ல பேஸ்ட் ஸ்பெஷல்ல போனீங்கன்னா டெஸ்ட் இல்ல யூனிகோட்னு வரும். ஓகேங்களா? அது மாதிரி இருக்கிறது தான் நீங்க இங்க பேஸ்ட் பண்ணணும். காட்டுறேன் பாருங்க. செலக்ட் ஆல் இதை கொடுக்குறீங்க, கண்ட்ரோல் ஏ. இதை ரைட் கிளிக் பண்ணி காப்பியும் கொடுத்துக்கலாம், இல்ல கண்ட்ரோல் சி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இங்க வந்து ரஃப்ல ஏ ஒன்ல வச்சு ஏ ஒன்ல வைக்கணும். ஏ சிக்ஸ் எங்கன்னா ஹெச் செவன்ல எங்கன்னா வச்சுட்டு இதை குத்திங்கன்னா அப்படியே ஹேங் கூட ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு கரெக்டா. ஏன்னா அந்த MACRO வந்து எந்தெந்த இதுல செல்லுல என்னென்ன கால்குலேஷன் பர்ஃபார்ம் பண்ணணும்ன்றது வந்து அதுல ரிட்டர்ன் பண்ண எழுதப்பட்டிருக்குது. அதை வந்து நீங்க மாத்தி குத்தீங்கன்னா அது சரியா வராது. அதுக்கு தான் இந்த ஏ ஒன்னு, அதுக்கு தான் இப்ப நான் பெருசா ஆக்கிட்டேன். இப்போ இதுல மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் இருக்கு பாருங்க, இதுதான் கொடுக்கணும். கீப் சோர்ஸ் ஃபார்மேட்டிங்கோ இல்ல கண்ட்ரோல் வியோ டைரக்டா குத்திங்கன்னா இது வேற வேற மாதிரி ஆயிடும். மேட்ச் டெஸ்டினேஷன்னா என்ன, டெஸ்டினேஷன்ன்றது என்ன, இதுதான் டெஸ்டினேஷன்ன்றது இது இந்த எக்ஸல், அதுக்கான இது கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு இல்ல அது இல்லைன்ற போது யூனிகோட் டெக்ஸ்டோ டெக்ஸ்டோ கொடுக்கலாம். ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இந்த மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் கண்டிப்பா இருக்கும். இதுதான் வேற பெஸ்ட். அந்த டெக்ஸ்ட் யூனிகோட்லாம் கொடுக்கும்போது கூட சில நேரத்துல என்ன ஆகும், அந்த மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. அந்த ஈலாம் வந்து வேற மாதிரி மாறத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதனால மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் கொடுத்துட்டு நம்ம மாவட்டத்துல வகையறாவும் சில வட்டத்துல வைக்கிறாங்க, பிளஸ் ஒன்னு, அதாவது என்ன எத்தனை நபர்கள்ன்றதும் வச்சுக்கிறாங்க. அதனால எது வேணுமோ அதை வச்சுங்க. வகையரா வேணும்னா இது அப்படியே டிக்ல இருக்கட்டும். வகையரா வேணாம எத்தனை நபர்கள் வேணும்னா அதை எடுத்துட்டு மேஜிக் கொடுங்க. குத்திங்கன்னா இது மாதிரி வந்துச்சா? இதுலயும் அதே மாதிரிதான் நஞ்சை புஞ்சை மட்டும்தான் வரணும். அதை விட்டுட்டு ரயத்துவாரி மனை தரிசு அப்படிலாம் வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு காலம் வருது அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும், திருப்பி ரஃபுக்கு தான் போகணும். ரஃபுக்கு போய் நஞ்சைன்றத எடுத்து விட்டுட்டு மிச்சம் இங்க மிச்சதெல்லாம் டிக்ல இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்டு புஞ்சை இந்த ஏ டூ ஆண்டை வந்து இங்க ஓரத்துல வந்தீங்கன்னா இது மாதிரி வருதா, அதை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாமே புஞ்சையா மாறிடும். புஞ்ச அதாவது நஞ்சை தவிர மிச்சம் எல்லாம் புஞ்சையா மாறிடும். அந்த தரிசு, தீர்வு ஏற்படாத தரிசு, அப்புறம் என்னது ரயத்துவாரி மனை மனை அது மாதிரி இருக்குது எல்லாமே. ஏன்னா நம்ம மத்தது நஞ்சை தவிர மிச்சது எல்லாமே புஞ்சையினுடைய கால்குலேஷன்ல தான் நம்ம பண்ண போறோம். அதனால தான் அது அதை பண்ணிட்டு ஆஹ் வந்து திருப்பி மெயின்ல வந்து இந்த டேபிள் எங்கன்னா ஒண்ணு வச்சு ரைட், அதாவது டைரக்டா ரைட் கிளிக் பண்ணி ரிஃப்ரெஷ் கொடுக்கணும். சிலர் என்ன பண்றீங்க, டபுள் கிளிக் பண்ணிட்டவொடனே என்ன அப்படின்றத மாதிரிலாம் டபுள் கிளிக் பண்ணிடுறீங்க. அது மாதிரி அப்புறம் என்னன்றத சந்தேகமா கேக்குறீங்க. அதனால இதை வந்து ரிஃப்ரெஷ் தான் பண்ணணும். வந்துட்டு வந்தா நஞ்சை புஞ்சை வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு நஞ்சையே இல்லை என்ற பட்சத்துல இங்க நஞ்சையே வராது. அதனால என்ன பண்ணணும், இங்க எங்கன்னா வந்து இந்த இதுல ரோலை எங்க ஒன்னாலும் வச்சு இன்செர்ட் ரோ அப்படின்னு ஒண்ணு குத்திங்கன்னா ஒண்ணு புதுசா வரும். நஞ்சையே இல்லாத பட்சத்துல, அதாவது இன்கேஸ் புஞ்சை இல்லாம எப்படியும் இருக்காது. இந்த நஞ்சை இங்க அடிச்சு வச்சுக்கிறோம் இல்லையா டைப்பை, இதை காப்பி பண்ணி எடுத்துன்னு வந்து இங்க பேஸ்ட் பண்ணிடணும். அவ்வளவுதான். டெக்ஸ்டா பேஸ்ட் பண்ணிட்டு இங்க போய் ரிஃப்ரெஷ் குத்திங்கன்னா நஞ்சை வந்துடும். இங்க அதாவது புஞ்சை நஞ்சை இல்லாத வில்லேஜா இருந்துச்சுன்னா, ஏன்னா நஞ்சை இல்லாத வில்லேஜ்ல புஞ்சை இங்க வந்துச்சுன்னா கால்குலேஷனே மாறிடும். நமக்கு இங்க சிடிஇல நஞ்சை புஞ்சை கிராண்ட் டோட்டல் மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி இது சில தான் நஞ்சை இருக்கணும். இன்கேஸ் நீங்க நஞ்சை வச்சுட்டு இது புஞ்சை நஞ்சை மாறி வருதுன்னா இதுல ஏ டு ஜெட்ன்றது இந்த டைப்ல செலக்ட் பண்ணி A sort A to Z கொடுத்தீங்கன்னா நஞ்சை முன்னாடி வந்துடும், நஞ்சை புஞ்சை. ஏன்னா நீங்க இதுல என்ன நஞ்சையே இல்லாத போது இது நஞ்சை அடிக்கிறீங்கன்னும் போது புதுசா வரும். அதனால புஞ்சைக்கு அடுத்து இந்த லைன்ல தான் நஞ்சை வந்துட்டு எம்டியா இருக்கும். அதுக்குதான் அது. ஓகேங்களா? அதே மாதிரி இதுல கால்குலேட் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? கால்குலேட் கொடுத்தவொடனே டென் பார்ட் டூ வந்துடும். இதுல நீங்க இங்க அடிக்கிறது எல்லாமே மாறும். ராணிப்பேட்டை நம்ம எல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம். வில்லேஜ் மட்டும் வச்சுங்க. இது பசலி ஆண்டு கூட இப்போ எது வேணுமோ மாத்திக்கிற மாதிரி வச்சாச்சு. இதுல எது அடிச்சிங்கனாலும் அது தன்னால அங்கங்க இருக்கிறது எல்லாத்துலயும் மாறும். இதுல அப்புறம் ஃபோர்டீன்ல எல்லாத்துலயும் மாறும், அப்டிராக்ட் எல்லாத்துலயும். இப்போ டென் பார்ட் டூ வந்துச்சு. இந்த டென் பார்ட் டூல நம்ம தேவையில்லாத களங்கள் சிலது இருந்தது. அதாவது சிக்ஸ் செவனு, அப்புறம் என்ன சொல்றது முழுமையாக்கப்பட்டது, அதாவது மொத்த நிலவரியை திருப்பி வரும் இந்த நிலவரி, அதெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம மாவட்டம் வந்து ரவுண்ட் அப்பு தான். அதனால்தான் இந்த மெயின்ல ரவுண்ட் அப்பு, அதாவது என்னது அடுத்துள்ள முழுவனுக்கு தான் நம்ம பண்றோம், அருகில் உள்ள கிடையாது. அதனால அதுல ரவுண்ட் அப் அந்த கால்குலேஷன் குழப்பத்தையும் எடுத்தாச்சு நம்ம. ஓகேங்களா? அடுத்து இதுல சப் டோட்டல் கிளிக் பண்ணிட்டு நீங்க எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா வந்துட போகுது, அவ்வளவுதான். அதாவது அந்த சப்டோட்டல் வேணும்னா சப்டோட்டல், நிறைய வில்லேஜ் வந்து சப்டோட்டல் இல்லாமலே பண்ணலாம். ஏன்னா இது நம்ம கால்குலேஷனே ஆன்லைன்ல பண்றோம். அது பேஜ் வைஸ் சப்டோட்டல் காட்டணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா அது கேட்கும் எங்கன்னு, சேவ் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிடும் ஒரு அஞ்சே செகண்ட்ல. ஓகே ஆயிடுச்சுங்களா? இதுதான். இதில் நம்ம வந்து இந்த லாஸ்ட்ல கிராண்ட் டோட்டல் இருக்கு இல்லையா, இங்க அதுல சப்டோட்டல் குத்திங்கனாலும் சரி கொடுக்கலனாலும் லாஸ்ட்ல ஒரு கிராண்ட் டோட்டல்னு வந்துருக்கும். அதுல வந்து நம்ம கிராமத்துல இப்ப போன வருஷம் எவ்வளவு நஞ்சை புஞ்சை பரப்போ அதை வந்து போட்டுக்கின்னு அதே தீர்வை தான் போட்டுக்கணும். இந்த மொத்தமும் அதே தீர்வை. போன வருஷம் டென் பார்ட் டூல இருக்குது இந்த ஆறு காலமும் அப்படியே போட்டுங்க. இது மட்டும்தான் நீங்க ஆட்டோசம் குத்திங்கன்னா மாறும். அதாவது ஆட்டோசம் அந்த கால்குலேஷன் பண்ணி இங்க இது எவ்வளோன்றது வந்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் நீங்க சப்டோட்டல் போடாம இருக்கிறீங்களா, நீங்க ஆட்டோசம் அந்த லாஸ்ட் இதுல இங்க வந்து சப்டோட்டல் போட்டுங்க, அவ்வளவுதான். அதாவது ஆட்டோசம் குத்து ஃபுல் சம் போட்டுங்க. ஓகே, அப்புறமா இதையே வந்து காப்பி பண்ணி இது நீங்க போன வருஷம் பார்த்து அடிச்சது அப்படியே அடிச்சுக்கலாம். வேணும்னா பரப்பு வரைக்கும் அடிச்சுட்டு இங்க ஈக்குவல் டு போட்டு லெஃப்ட் ஏர் அழுத்திட்டு ஸ்டார் டுவெல் அழுத்தினீங்கன்னா இது நஞ்சைக்கு பன்னெண்டு. அதே மாதிரி ஈக்குவல் டு லெஃப்ட் ஏர் அழுத்திங்கன்னா இது செலக்ட் ஆகிடும், ஸ்டார் அஞ்சு அடிச்சுக்கலாம். இது வந்து என்னது, இது பிளஸ் இது அந்த பரப்பு. அதே மாதிரி இது வந்து என்னது, தீர்வை பிளஸ் தீர்வை, அது கூட்டுற மாதிரி தான். ஓகேங்களா? இது அப்படியே காப்பி பண்ணி அதே தான் வரும். இப்போ அதாவது நான் மாத்தல, அதனால இந்த டென் பார்ட் அப்டாட்ல எடுத்துன்னு போய் அப்படியே வேல்யூஸாக தான் பேஸ்ட் பண்ணணும். இந்த பேஸ்டே கொடுக்கக்கூடாது. இதுல பேஸ்ட் ஆப்ஷன்ல இது டைரக்டா பேஸ்ட், இது வேல்யூஸ், இது ஃபார்முலா, இது டிரான்ஸ்போஸ், இது ஃபார்மேட்டிங் பெயிண்டிங், இது மாதிரி நிறைய இருக்கு. நான் வேல்யூஸும் சொல்றேன்னா வேல்யூஸ் தான் பெரும்பாலும் எல்லாத்துலயுமே பேஸ்ட் பண்ணணும். நீங்க ஃபார்முலான்னு சொன்னா ஃபார்முலா பண்ணுங்க. இந்த மிச்சம் எதுவுமே நான் அவ்வளவா சொல்லவே மாட்டேன், சொல்றதே கிடையாது. வேல்யூஸ் தான் பண்ணணும். இங்க அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டு இது என்னுடைய ஓரியன்டேஷனே மாறிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இப்படி பேஸ்ட் பண்ணனா அதே இப்படி பேஸ்ட் பண்ணா என்ன ஆகுது, இது மாதிரி எரர் வரும். நம்ம வந்து வேல்யூஸா தான் பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்க பேஸ்ட் பண்ணிட்டோடனே இப்போ திருப்பி பேஸ்ட் பண்ணா எப்படி ஓரியன்டேஷனே என்னன்னா மாறிச்சு பாருங்க. அதனால தான் வேல்யூஸா மட்டும்தான் பேஸ்ட் பண்ணணும் அதுல. அது அதே மாதிரி இந்த டென் பார்ட் ஃபோர்டீனுக்கு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா ஃபோர்டீனும் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும்.
ஓகே, ம் இதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். இதுக்கு வந்து நீங்கள் இது வந்து தப்பாக காட்டுது பாருங்க. ஏன்னா நம்ம அப்படியே இது காப்பி ஆகி அதை அப்படியே வந்து அது ரவுண்டில் வந்துச்சு. நீங்கள் இதில் போய் ஆட்டோ சம் குத்திங்கன்னா சி ஃபைவ்லேருந்து இது வரைக்கும் வருதா குத்து பாருங்க, இப்போ வந்துடும். இதில் இங்கே செலக்ட் பண்ணி இந்த ஆட்டோ சம் கொடுக்கணும். இந்த ஹோம் டேப்ல இருக்கும் ஆட்டோ சம்னு, அதை கிளிக் பண்ணீங்கனாலே என்ன ஆகும், எதுலேருந்து எது வரைக்கும் சம்னு கேட்கும். சி ஃபைவ்லேருந்து இந்த ரோல என்ன அது ஒன் ஃபோர் ஃபோர் த்ரீ வரைக்கும் இருக்குதுங்களா, கோலன் வச்சு ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணீங்க. இதில் அப்டாக்டில் கேட்பு அதை எடுத்து போட்டுக்க போறீங்க. வசூல் எவ்வளோ ஆகுது, அதிக வசூல் பாக்கி போட்டுன்னு கூட நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்பர் டுவெல்ல இந்த டென் பார்ட் டூவில் அப்டாக்டில் போட்டோம் இல்லையா, இதை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கின்னு வந்து இங்கே வேல்யூஸாக பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், அதெல்லாம் வந்துடும். ஓகே, மொத்த நிலவரி வரைக்கும் வந்துச்சுங்களா. முழுமை எவ்வளோன்றது இங்கே போட்டுக்க போறீங்க. இதுதான் ரவுண்டட். இதெல்லாம் வாஸ்தவத்தில் சாகுபடியானது. நஞ்சை ஃபர்ஸ்ட் போகம், புஞ்சை ஃபர்ஸ்ட் போகம் வரைக்கும் போட்டுக்கினீங்கன்னா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகிடும். டூ சிஎஃப்ஆருக்கு நீங்கள் என்ன காசோ எடிட் பண்ணிக்கலாம். ஆக மொத்த வருவாயும் தன்னால் கால்குலேட் ஆகிக்கும். செவனை நீங்கள் இருந்ததுன்னா வச்சிங்கன்னா ஓகேங்களா. நன்றி, வணக்கம்.